ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம ஏகாதசியில ஏகாதசியில முக்கியமான ஏகாதசி உத்பன்ன ஏகாதசி பற்றி பார்க்க போறோம். உத்பன்ன ஏகாதசி, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பேர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஏகாதசிக்கு பேரு உத்பன்ன ஏகாதசி. இந்த உத்பன்ன ஏகாதசி பற்றி பவிஷ்ய உத்தர புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஏகாதசியோட பெருமைகளை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அர்ஜுனனுக்கு எடுத்து சொல்றார். கிருஷ்ணரே சொல்றனால இந்த ஏகாதசியோட பெருமைகள் என்ன விசேஷமானது. பிறகு இந்த ஏகாதசியை பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றி பேசிய சூத கோசாமியும் சொல்றார். சூத கோசாமி சொல்ற என்ன சொல்ற சூத கோசாமி? யார் ஒருத்தவங்க இந்த ஏகாதசி பிறந்த வரலாறை, ஏகாதசியுடைய பெருமைகளை, முக்கியமாக ஏகாதசியுடைய பெருமைகளை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உபதேசம் செய்த ஏகாதசியுடைய பெருமைகளை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து பக்தியில் நல்ல நம்பிக்கை பக்தியில் நல்ல நம்பிக்கை பெறுவதுடன் நம்பிக்கையுடன் இந்த ஏகாதசி பெருமைகளை கேட்பவர்கள் இந்த வாழ்க்கையிலும் சரி அடுத்த வாழ்க்கையிலும் சரி நிச்சயமாக சந்தோஷமும் மன அமைதியும் அதுபோக இந்த பௌதிக வாழ்க்கையிலிருந்து விடுதலையும் அடைவாங்க அப்படின்னு சொல்லி சூத கோசாமி சொல்லியிருக்கிறார். அதனால ஏகாதசியை பற்றி கேட்கறதுனால நம்பிக்கை ஏற்படுது. அதே சமயத்தை நம்பிக்கையுடன் இந்த ஏகாதசி விரதத்தை விரதத்தின் பெருமைகளை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்ன இந்த பெருமைகளை கேட்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அவங்க நிச்சயமாக இந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க. அடுத்த வாழ்க்கையிலும் பகவானுடைய இருப்பிடத்திற்கு பேக் டு காட் ஹெட் பகவான்கிட்ட போய் சேர்றதுக்கான பாக்கியத்தை பெறுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க தங்களுடைய எல்லா பாவங்கள்ல இருந்தும் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த எல்லா பாவங்கள்ல இருந்தும் விடுதலை அடைவாங்க. பொதுவாக ஏகாதசி விரதம்னாலே கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானது. அதுலேயே இந்த ஏகாதசி தினம் வந்து ஏகாதசி பிறந்த திருநாளாக அனுசரிக்கப்படுகிறது. உத்பன்ன ஏகாதசினா ஏகாதசி பிறந்த திருநாள், ஏகாதசி உதயமான திருநாள். அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கேட்கிறார், ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா கோவிந்தா, இந்த ஏகாதசி விரதம் என்ன அப்படி சிறப்பானது? ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு அவ்வளவு என்ன நற்பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன்ட்ட அர்ஜுனன் கேட்கிறார். அப்ப கிருஷ்ணன் சந்தோஷப்பட்டு சொல்றார், அர்ஜுனா, இந்த மாதிரி ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க, அதிலும் குறிப்பாக இந்த உத்பன்ன ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க எல்லா விதமான மங்களகரமான பலன்களையும் பெறுவாங்க. அவங்க என்ன செய்யணும்? அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து இந்த ஏகாதசி விரதத்தை நான் கடைபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட என்கிட்ட வந்து அவங்க உறுதி எடுத்துக்கொள்ளணும். அதனால ஒரு பக்தர் ஏகாதசி அன்னைக்கு காலையில எழுந்து அதிகாலையில எழுந்து பகவான்கிட்ட நம்ம வேண்டிக்கிறோம். என்ன வேண்டிக்கிறோம்? ஹரே கிருஷ்ணா கோவிந்தா, தயவு செய்து இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுங்க. விரதம்ன்றது எப்படின்னா, ஆஹ் பகவானுடைய கருணையோடு நம்ம ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறோம் இல்லையா? நம்மளுடைய முயற்சி ஒரு பக்கம் இருந்தாலும் பகவானுடைய கருணை வேணும். பகவானுடைய கருணை இருந்தால் தான் விரதத்தை முழுமையாக நல்லபடியாக முடிக்க முடியும். அதனால கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து ஒருவர் என்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டிய ஏகாதசி விரதத்தை பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லி. அதுபோக அன்று முழுவதும் என்னுடைய சிந்தனையில அவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். முக்கியமாக மதிய நேரத்துல உச்சி காலத்துல என்னை வழிபட்டு என்னை வழிபட்டு என்னுடைய சிந்தனையில் எனக்கு ஆஹ் மலர்கள் அர்ப்பணிக்கணும். நல்ல மலர்கள் பகவானுக்கு நல்ல மலர்கள் அர்ப்பணிச்சு பகவான் வழிபடணும். இது ஒன்றும் ரொம்ப சிரமமான காரியம் இல்லை. வீட்டில் நம்ம டெய்லி பூஜை பண்ண போறோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ண ஏகாதசிக்கு விசேஷமாக நீங்க முந்தைய நாளே நல்ல மலர்கள்லாம் கட்டி பகவானுக்கு நீங்க ஆஃபர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பகவானுக்கு ஆஃபர் பண்றது ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லி கிருஷ்ணரே அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார். அதுபோக இந்த ஏகாதசி பெருமைகளை பற்றி சொல்லும் போது கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு காலத்துல தேவர்கள்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணத்தை வந்து பிரார்த்தனை செய்தாங்க. முக்கியமாக இந்திரன் வந்து பிரார்த்தனை செய்தார். என்ன இந்திரன் பிரார்த்தனை செய்தார்? ஓ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே, ஜெகநாதா, பிரபஞ்சத்தின் நாதரே. ஜெகநாதன் என்ன? ஜெகத்தின் நாதர் பகவானே கிருஷ்ணா கோவிந்தா, நாங்க எங்களுடைய பணிவான நமஸ்காரம் உங்களுக்கு நாங்க சமர்ப்பிக்கிறோம். நீங்க தான் எல்லாத்துலேயும் உயர்ந்தவர், நீங்க தான் எல்லாருக்கும் தாய் தந்தையவராக இருக்கக்கூடியவர், நீங்க தான் எல்லாத்தையும் படைக்கின்றீர்கள், எல்லாத்தையும் காக்கின்றீர்கள், எல்லாத்தையும் தேவையான பொழுது அழிக்கவும் செய்கிறீர்கள். ஆக படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்றும் உங்களுடைய கருணையினால் நடக்குது, உங்களுடைய மேற்பார்வையினால் நடக்குது. அதுபோக நீங்க பிரம்மாவாகவும் இருக்கின்றீர்கள், விஷ்ணுவாகவும் இருக்கின்றீர்கள், சிவபெருமானாகவும் இருந்து எங்களை காக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்ட்ட இந்திரன் வந்து பிரார்த்தனை செய்கிறார். அதுபோக எல்லா ஆஹ் தவங்கள், விரதங்கள், ஆஹ் யாகங்கள் எல்லாத்தோடைய அனுபவிப்பாளராக நீங்க இருக்கிறீங்க. பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றாரு, புக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்மா மாம் சாந்திம் ரட்சதி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா யாகங்கள், தவங்கள், விரதங்களுடைய அனுபவிப்பாளராக இருக்கிறார். எல்லா உயிர்வாரிகளுக்கும் உற்ற நண்பராக இருக்கிறார். கிருஷ்ண பகவத்கீதை சொல்றார் இல்லையா, அதை அப்படியே திருப்பி இந்திரன் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்றார். கண்டிப்பா நீங்க தான் எல்லாத்தையும் பரிபாலிக்கிறீங்க, நீங்க இல்லாம எந்த ஒரு விஷயம் இல்லை, உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் எல்லாமே இயங்குது அப்படின்னு சொல்லி பகவான் நல்லா புகழ்ந்துட்டு கடைசியா இந்திரன் விஷயத்துக்கு வரார். எதுக்காக பகவான் புகழ்றார் இந்திரன்? பகவான்கிட்ட பிரார்த்தனைகளை சமர்ப்பித்த பிறகு அவருடைய விஷயத்துக்கு வர என்ன விஷயம்? நாங்க தேவர்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் இப்ப. என்ன காரணம்? அடிக்கடி தேவர்களுக்கு அசுரர்களுக்கு சண்டை இருக்கும் இல்லையா? ஸோ இப்ப அசுரர்கள் எங்களை ஜெயிச்சு எங்களை தோற்கடித்து அசுரர்களுடைய சாம்ராஜ்யம் நடக்குது தெய்வலோகத்துல. என்னுடைய இந்திரலோகம் பறிபோனது. அதுபோக எல்லா முக்கியமான தேவர்களும் தங்களுடைய பதவி இழந்து வாயு தேவன், யமராஜா, அதுபோக ஒவ்வொரு தேவர்களும், அக்னி, எல்லா தேவனும் தங்களுடைய பதவி இழந்து எல்லாரும் அசுரர்களால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்கெல்லாம் வெளியேற்றப்பட்டுட்டோம், அசுரன் அந்த அசுரன் வந்து ஆட்சி செய்தான் அப்படின்னு சொல்லி, யார் அந்த அசுரன் அப்படின்னு கிருஷ்ணன் கேட்கிறார். அப்ப இந்திரன் சொல்றார், அந்த அசுரனோட பேர் முரா, முரான்ற அசுரன். முரா அசுரன் பயங்கரமாக இருக்கிறான், ரொம்ப கோபாவேஷமாக அசுரங்கள்லேயே இதுவரைக்கும் நாங்க சந்திக்க முடியாத அளவுக்கு எங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டான். ஏராளமான அசுரர்களோட நாங்க யுத்தம் புரிஞ்சிருக்கோம். அந்த முரா அசுரன் ரொம்ப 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 கஷ்டத்தை கொடுக்குறான். தயவு செய்து அவனை நீங்க வதம் செய்து எங்களை வந்து நீங்க காக்கணும். தர்மத்தின் பாதையில விலகி அதர்மத்தின் பாதையில சென்று எல்லாருக்கும் எல்லாருக்கும் தீங்கு விளைவிக்கிறான் இந்த முராசுரன் அப்படின்னு சொல்லிட்டார். இதை கேட்டோனே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பயங்கரமான கோபம் இருக்கு. பகவானுக்கு பயங்கரமான கோபம். என்ன கோபம்? ஆஹா, தர்மத்தின் பாதையிலிருந்து விலகி அதர்மத்தின் பாதையில போறான் அப்படின்னு சொன்னோனே கிருஷ்ணர் வந்த உடனே கிளம்பிடான். கவலைப்படாத இந்திரா, இப்பயே நம்ம வந்து போருக்கு ஆயத்தமாகும் அப்படின்னு சொன்னார். இப்ப எல்லா தேவர்களும் பகவானோட சேர்ந்து போருக்கு போறாங்க. அந்த இடத்துல சந்திராவதி அப்படின்ற இடத்துல அவன் இருக்கிறான். சந்திராவதி என்ற இடத்துல யார் இருக்கா? முராசுரன் இருக்கிறான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முன்னாடி போக எல்லாரும் எல்லாரும் எல்லா தேவர்களும் பின்னாடி அணிவகுத்து வராங்க. அணிவகுத்து ஒரு குருஷேத்திர போர் மாதிரி இருக்கு, குருஷேத்திர யுத்தம் போல இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா இந்த இடம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிருஷ்ணருடைய படைபலத்தை விட தேவர்களுடைய படைபலத்தை விட எதிர்த்தரப்பு இருக்கக்கூடிய அசுரர்கள படைபலம் பல மடங்கு பல மடங்கு பெரியதாக இருக்கின்றது. பல மடங்கு பெரியதாக. பொதுவாக தேவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்து தேவர்களுடைய பலம் அதிகமாக இருக்கும். ஆனா அசுரர்கள் இந்த முராசுரன் தலைமையில அப்படி எப்படி எண்ண முடியாத அளவுக்கு அசுரர்கள் வந்து தங்களுடைய ஆயுதங்களுடைய தயாரா இருக்கிறாங்க. அப்புறம் பகவான் விஷ்ணு பகவான் விஷ்ணு கிருஷ்ணன் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தன்னுடைய ஆயுதங்கள் நான் பிரயோகம் பண்றேன். கிருஷ்ணனுடைய ஆயுதங்கள் ஏராளமான ஆயுதங்களுக்கு நாராயண அஷ்டம், அது போக ஏராளமான அஸ்திரங்களை பிரயோகம் பண்ணி எதிரிகளோட சண்டை போடுறார் கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கு முரா அசுரன் கூட சண்டை போட ரொம்ப விருப்பம். ஏன்னா முரா பயங்கரமான போர்க்கலையில ரொம்ப திறன்பட்டு இருக்கு. அதனால கிருஷ்ணருக்கு வந்து கூட முரா அசுரன் கூட வந்து நல்லா சண்டை போட்டார். எப்படி கிருஷ்ணர் வந்து நரசிம்மராக வந்து இரண்யகசிபு கூட சண்டை போட்டாரோ, வராகராக வந்து இரண்யாகிருஷ்ணன் கூட சண்டை போட்டாரோ, யுத்தம் செய்யறதுல கிருஷ்ணருக்கு கொஞ்சம் பிரியம் இந்த மாதிரி அசுரர்களோட யுத்தம் செய்யறதுல. அதனால முராசுரங்களோட பயங்கரமா சண்டை போடுறார். அவருடைய ஆஹ் போர்க்கலையை நல்லா வரவேற்று கிருஷ்ணர் எல்லா ஆயுதங்களும் பயன்படுத்துறார். கடைசியில கதாயுதம், அது போக முஷ்டினாலே அவர் கூட சண்டை போடுறார். அந்த மாதிரி முராசுரன் கூட ஆயிரக்கணக்கான வருடங்கள் சண்டை போடுறார்.
ஒரு பக்கம் வந்து தேவர்கள் எல்லாம் வந்து அசுரர்களை சண்டை போட, பகவான் முரா அசுரன் கூட மட்டும் சண்டை போடுறார். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வருடங்கள் சண்டை போட்டு முரா அசுரனை ஜெயிச்சிடுறார் கிருஷ்ணன். ஜெயிச்சுட்டு அப்புறம் என்ன செய்யறார்? ஆனா கொல்லல முரா அசுரன், வதம் செய்யாம ரொம்ப டயர்டாகி பகவான் என்ன செய்யறாருன்னா பத்ரிகாசிரமம், பத்ரிநாத் இருக்கு இல்லையா, பத்ரிகாசிரமத்துல போய் அங்க ஒரு குகையில ரெஸ்ட் எடுக்கிறார். ஆனா முராசுரன் நம்ம என்ன பண்றாரு அப்படின்னா, கிருஷ்ணர் தன்னை கொல்லாதனால எப்படியாவது கிருஷ்ணரை கொல்லணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை தொடர்ந்து பின்னாடி போடுறார். தொடர்ந்து பின்னாடி போறார். கிருஷ்ணனுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம இருந்தாலும் அவர் துரத்திட்டே போறார் கிருஷ்ணன். கிருஷ்ணர் வந்து நல்லா பத்ரிகாசிரமத்துல போய் நல்லா குகையில போய் நல்லா சயனத்தில் இருக்கிறார். ஏன்னா ஆயிரக்கணக்கான வருடங்கள் வந்து சண்டை போட்டிருக்கார் இல்லையா, அதனால அங்க சயனத்தில் இருக்கார். ஆஹா, பகவான் வந்து தூங்குறார், இப்போ அவரை கொன்றான் அப்படின்னு சொல்லி முராசுரன் நினைக்கிறார். இப்ப கொன்னுடலாம், இப்ப யாரும் ஒண்ணும் கிடையாது, மற்ற தேவர்களும் கிடையாது, இந்திரன் கிடையாது, சந்திரன் கிடையாது, வாயு கிடையாது, நான் மட்டும்தான் இங்க இருக்கிறேன், கிருஷ்ணர் தனியா இருக்கார், கிருஷ்ணர் தூங்கிட்டு இருக்கார், இப்ப கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்நாளை எடுத்து கிருஷ்ணரை வந்து கொல்ல போறார். இப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிருஷ்ணனுடைய திருமேனிலிருந்து அருகா அழகான ஒரு திருமகள் லக்ஷ்மி தேவி மாதிரி வராங்க. ஒரு திருமகள் தோன்றி உடனே சங்க அவங்க நிறைய கதாயுத கதாயுதம், வாள், அருவாள், கம்பு எல்லாம் வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு துர்கா தேவி மாதிரி இருக்கிறாங்க. துர்கா தேவியான தோற்றம், ஆனா லக்ஷ்மி தேவி மாதிரி அம்சம். தெய்வீகமாக இருந்த அந்த தேவி என்ன பண்றாங்க, உடனே முராசுரனை கழுத்தை சீவிறாங்க, சீவி தூர எறிஞ்சிறாங்க. இதை பார்த்தோனே மற்ற அசுரர்கள் அப்படி பயந்து பாதாள லோகத்துக்கு ஓடி தெரிச்சு ஓடி போயிறாங்க. அப்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய கண்களை திறந்து பார்க்கிறார். பார்த்தோம்னா எதிர்த்தரப்பில் லக்ஷ்மி தேவி போல துர்கா தேவி போல இருக்கிறாங்க. முன்னால ரெண்டு கரங்களை கூப்பி கிருஷ்ணரை வணங்குறாங்க தேவி. அந்த தேவி வந்து கிருஷ்ணரை வணங்குறாங்க. கிருஷ்ணரை வணங்கி, பகவானே, நீங்க நீங்க ரெஸ்ட்ல இருந்தீங்க, நீங்க சயனித்து இருந்தீங்க, அப்போ ஒரு அசுரன், இந்த முரா அசுரன் உங்களை கொல்றதுக்காக வந்தான். அது எப்படி என்னால் தாங்கிக்க முடியும்? நான் உங்களுடைய சேவகி, அதனால நான் உடனே உங்களுடைய திருமேனிலிருந்து தோன்றி இந்த அசுரனை வதம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்படுறார். ஆஹா, நீ எனக்காக இந்த சேவை செய்தனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய சேவையில் ஈடுபட்ட உனக்கு ஒரு மிகப்பெரிய நான் வரத்தை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். எந்த வரமா இருந்தா நீ கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அந்த தேவிட்ட வந்து சொல்றார். அப்ப அந்த தேவி இரண்டு கரங்கள் கூப்பி பகவான்கிட்ட வழிபடுறாங்க. நான் ஏதோ எதையும் எதிர்பார்த்து இந்த சேவை செய்யல, இது என்னுடைய கடமை. நீங்க தான் எல்லாத்தையும் பரிபாலிக்கிறீங்க. நீங்க உங்களுடைய சக்தியினாலதான் நான் இந்த முராசுரனை வதம் செய்தேன். என்னுடைய தனிப்பட்ட இதுல எது இந்த ஒரு விஷயம் இல்லை. நீங்க உங்களுடைய திருமேனியிலிருந்து என்ன அனுப்புனீங்க, உங்களுடைய சக்தியினால நான் இந்த முராசுரனை வதம் பண்ணேன். நீங்க ஏதாவது இந்த சேவைக்காக எனக்கு வரம் கொடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும், இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் பகவானே உங்களுடைய பாத கமலங்கத்தை சரணடைகிறதுக்கு உங்களை இருப்பிடத்திற்கு வைகுண்டலோகங்களுக்கு வந்து சேர்வதற்கு, கோலோக பிருந்தாவனத்திற்கு வந்து சேர்வதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அவங்க தங்களுடைய எல்லா பாவங்களிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன்ட்ட கேட்கிறேன். சரி, அப்படியே ஆகட்டும், ஆனா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த தேவி சொல்றாங்கன்னா, இந்த நான் தோன்றிய இந்த நாள்ல, நான் தோன்றிய இந்த நாள்ல, அதாவது இந்த தேவி வந்து பதினோராவது நாள் வந்து தோன்றாங்க. நான் தோன்றிய இந்த நாள்ல வந்து எல்லாரும் விரதம் இருந்து உங்களை வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆஹா, ரொம்ப சந்தோஷம். யாரெல்லாம் இந்த பதினோராவது நாள்ல விரதம் இருந்து கிருஷ்ணர் வழிபடுறாங்களோ அவங்களுடைய எல்லா பாவங்களும் போக்கப்படும், அவங்க நிச்சயமாக என்கிட்ட வந்து அடைவாங்க அப்படின்னு கிருஷ்ணர் உறுதி கொடுக்கிறார். அதாவது பதினோராவது நாள். அதனால இந்த நாளோட பேர் ஏகாதசி. அப்புறம் கிருஷ்ணர் சொல்றார், நீ இந்த பதினோராவது நாள்ல ஏகாதசி என்று நீ பிறந்தனால உன்னுடைய பேரு ஏகாதசியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றார். உடனே அந்த தேவி வந்து அவங்களை நமஸ்காரம் பண்ணி அந்த பேரை ஏத்துக்கிறாங்க. அதனாலதான் ஏகாதசி தேவி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏகாதசி தேவி. ஏகாதசி தேவி என்னன்னா, கிருஷ்ணருக்காக அவர் திருமேனியிலிருந்து தோன்றி கிருஷ்ணனுடைய சேவையில் ஈடுபட்டான். அதனால இந்த நாள் ஏகாதசி பிறந்த நாளாக, ஏகாதசி உதயமான நாளாக, உத்பன்ன ஏகாதசி அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த ஏகாதசியிலிருந்து நம்ம ஏகாதசி விரதங்கள்லாம் ஆரம்பிக்கிறோம். அதன் பிறகு மக்கள் எல்லாரும் இந்த பெருமைகளை கேட்டு பெரிய பெரிய ரிஷிகளாலும் முனிவர்களாலும் இதை கேள்விப்படுறாங்க. ஆஹா, ஏகாதசி தேவி தோன்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனோட சேவையில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படும் போது எல்லாரும் அந்த விரதத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு ஏகாதசிக்கும், அதாவது மாதத்தில் இரண்டு முறை வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, ரெண்டு ஏகாதசி முழுமையாக எல்லா பக்தர்களும் விரதம் இருந்து பகவானை வழிபடுறாங்க. ஸோ இந்த நாள் தான் ஏகாதசி உதயமான திருநாளாக இருக்கின்றது. ஸோ இந்த ஏகாதசி உட்பன ஏகாதசி யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுபோக கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்ன இந்த பெருமைகளை யாருக்கெல்லாம் முடிந்த அளவுக்கு எடுத்து சொல்ல முடியுமோ எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. இந்த ஏகாதசி பெருமைகளை எடுத்து சொன்னாலே அது பெரிய பாக்கியமாக கருதப்படுகிறது. அதுபோக என்னன்னா, இந்த ஏகாதசி பெருமைகளை கேட்கக்கூடிய பக்தரும் பகவானுடைய கருணையை பெறுவார். அதே மாதிரி ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்திரிச்சு பகவான் நினைக்கிறதும், பகவானுக்கு ஒரு சின்ன பூஜை பண்றதும், பகவானுடைய திருநாமங்களை சொல்றது ரொம்ப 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 முக்கியமானது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கிறதுக்கு எல்லாரும் முயற்சிங்க. அப்புறம் நீங்க கிருஷ்ணருக்கு பூஜை செய்யும் போது மறந்துடாதீங்க, கிருஷ்ணர் கண்டிப்பாக ஏகாதசி என்று துளசி இலைகள் அர்ப்பணிக்க வேண்டும். துளசி வந்து கிருஷ்ணருக்கு கண்டிப்பாக அர்ப்பணிக்கணும். அது மட்டும் கிடையாது, உங்க வீட்டுல துளசி இருந்தா துளசிக்கு ஒரு நல்ல பூஜை பண்ணி துளசியை சுற்றி வருவது ரொம்ப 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 முக்கியமானது. ஏகாதசியில் அனுஷ்டிக்க வேண்டியது பகவானுக்கு பூஜை, பகவானுடைய நாமம், அப்புறம் துளசி வழிபாடு. துளசி வழிபாடு ரொம்ப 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 முக்கியமானது. தினசரியே துளசி வழிபட வேண்டும். ஏகாதசி அன்றைக்கு அவசியமாக துளசி தேவியை வழிபாடு செய்யணும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் இந்த ஏகாதசி சிறப்பாக அமைகிறதுக்கு நான் வேண்டிக்கிறேன். அதுபோக ஏகாதசி அன்னைக்கு பக்தர்கள் எந்த வகையிலையும் தானிய உணவுகள் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தானிய உணவுகளை அவசியம் தவிர்க்க வேண்டும். கவனமாக பிரசாதமாக இருந்தால் கூட ஏகாதசி அன்னைக்கு தானிய உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம திருப்பி ஞாபகப்படுத்துகிறோம், மூன்று வகையான விரதங்கள் நம்ம நடைமுறைப்படுத்தலாம். முதலாவது முழுவதுமாக விரதத்தை கடைபிடிப்பது. அப்படி முடியாதவங்க தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். அதுவும் முடியாதவங்க பால் பழங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அதுவும் முடியாதவங்க தானிய வகைகள் நீங்களாக உள்ள காய்கறிகளை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த விவரங்கள்லாம் ஏற்கனவே நம்ம வந்து ஏகாதசி பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். உங்கள்கிட்ட இங்கே இருக்கும் டீட்டெயில்ஸு. உங்களுக்கு சப்போஸ் ஏகாதசி பற்றி விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம இஸ்கானுடைய வாட்ஸ்அப் நம்பரில் seven double five eight one four eight one nine eight அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நல்ல பக்தர்களுக்கு நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பிரபுபாத கி ஜெய்.